தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு இனிமையான பொருள் பொதிந்த தத்துவ பாடல். இந்த பாடல் கவிஞர் வாலி அவர்களுக்கு வாழ்வளித்த பாடல் என்று சொல்லலாம். கவிஞர் வாலி அவர்கள் பாடல் இயற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் தமது சொந்த ஊருக்கு திரும்பலாம் என்று புறப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே அந்த ஏ.வி.எம் ஸ்டுடியோவிலே அவர் அமர்ந்திருக்கிறார். அங்கு வந்த டாக்டர் P.B.ஸ்ரீநிவாஸ் அவர்கள் தாம் பாடிய இந்த பாடலை பாடுகிறார். அந்த பாடலை கேட்டவுடன் வாலி அவர்களுடைய மனம் மாறி மிகப்பெரிய தைரியம் அவருக்குள் ஏற்பட்டு, நாம் இந்த துறையில் சாதிக்கத்தானே வந்தோம், வெறும் கையோடு நாம் ஏன் திரும்ப வேண்டும், எப்படியாவது இந்த துறையிலே நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்று மனதிலே உறுதி பூண்டு திரைத்துறையிலே ஏராளமான கவிதைகளை இயற்றி எண்ணற்ற பாடல்களை நமக்கு கொடுத்து மங்கா புகழ் பெற்றவர். அவர் மாத்திரமல்ல, இன்னும் எண்ணற்ற பிரபலங்களாக இருக்கட்டும், நம் போன்ற சாதாரண மக்களாக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த பாடலை கேட்டு தம்முடைய வாழ்க்கை பாதையினை உயர்ந்தோங்கி நிற்கச் செய்து வாழ்க்கையிலே உயர்ந்திருக்கிறார்கள். இந்நேரம் இந்த பாடல் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் யூகித்திருப்பீர்கள். 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்த ஏ.வி.எம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தாரின் தயாரிப்பிலும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களின் இயக்கத்திலும் திரைக்கு வந்த சுமைதாங்கி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திலே ஜெமினி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள், தேவிகா அவர்கள், முத்துராமன் அவர்கள், இவர்களோடு இணைந்து ஏராளமான நட்சத்திரங்கள் மின்னியிருப்பார்கள். இந்த பாடலை இயற்றியவர் கவியரசர் கண்ணதாசன். பாடலுக்கு பின்னணி இசை எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள். பாடலை பாடியவர் டாக்டர் P.B.ஸ்ரீநிவாஸ் அவர்கள். ஜெமினி கணேசனுக்காகவே குரல் கொடுப்பதற்கு பிறந்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஜெமினி கணேசன் நடித்த அனைத்து திரைப்படங்களுக்கும் சரி, அவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பாடல்களுக்கும் சரி பின்னணி குரல் கொடுத்திருப்பவர் P.B.ஸ்ரீநிவாஸ் தான் அதிகமாக இருப்பார்.
இந்த காட்சி அமைப்பே ஒரு வித்தியாசமான காட்சி அமைப்பாக இருக்கும். இந்த காட்சி அமைப்பிலே ஜெமினி கணேசன் அவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு மனம் அமைதி இழந்து இருக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய மனச்சாட்சியானது நிழல் ரூபத்திலே அவருக்கு ஆறுதல் சொல்லுவது போல இந்த பாடலை பாடுவது போல காட்சி அமைப்பு. ஒருபுறம் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த பாடலுக்கு ஏற்றாற் போல முகபாவத்தையும் உடல் மொழியையும் காண்பித்து நடித்து கொண்டிருப்பார். மறுபுறத்திலே அவருடைய மனச்சாட்சியானது நிழல் ரூபத்திலே இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பது போல அற்புதமான காட்சி அமைப்பு. அப்படிப்பட்ட பாடல் என்னவாக இருக்கும்? மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. எவ்வளவு அற்புதமான பொருள் பொதிந்த தத்துவ பாடல். இந்த பாடலை இன்றைக்கும் கூட யார் கேட்டாலும் ஒரு மனது வேதனையில் இருக்கும்போது, தோல்வியிலே துவண்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த பாடலை கேட்டால் அவருக்கு ஆறுதல் கிடைத்து அந்த தோல்வியிலிருந்து அவர் மீண்டு மீண்டும் அவர் தம்மை உயர்த்தி கொள்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ இவை அனைத்தையும் கையாளக்கூடிய விதத்திலே இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றியிருப்பார். அதற்கு ஏற்றாற்போல டாக்டர் PB Srinivas அவர்கள் அவ்வளவு இனிமையாக பாடியிருப்பார். இதற்கு ஏற்றாற்போல காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள் தம்முடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். அதே போல MS Viswanathan Ramamurthy அவர்களுடைய பின்னணி இசை, இவையெல்லாம் சேர்ந்து இந்த பாடலை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்று விட்டது. இன்றும் இந்த பாடலை கேட்கும் பொழுது அனைவர் மனதிலுமே தாம் எவ்வளவு துயரங்களில் பட்டிருந்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு நாம் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற மனப்பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய பாடல் அல்லவா? இந்த பாடலை ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த காட்சி அமைப்பினையும் பாருங்கள். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களினுடைய அந்த தனித்தன்மை அந்த காட்சி அமைப்பிலே தெரியும். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுடைய இயக்கத்திலே வரக்கூடிய அத்துணை திரை காவியங்களுமே இப்படித்தான் இருக்கும். அந்த காட்சி அமைப்பு ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருக்கும். காட்சி அமைப்பும் அப்படித்தான் இருக்கும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?